ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையோடு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 12 வேலை முடிஞ்சிருச்சு. 12 வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் 6 நாள் தான் ஒர்க் அதிகமாக இருக்கும். லாஸ்ட் 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 6 நாளில் வேலையாக பிரிச்சிங்கன்னா காலை சாயந்தரமும் 12 வேலை. 12 வேலை பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம 12வது வேலை வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தழையும் அப்படியே இருக்குன்னா ஸ்பின்னிங்க்கு வந்துச்சுன்னு அர்த்தம். ஸ்பின்னிங்னா என்னென்னா, அதாவது கூடு கட்ட தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தழையிலே வந்து நூல் கட்டி வச்சுருக்கோம். அதாவது சாப்பிடாத புழு வந்து தழையை சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு போதும் ஸ்பின்னிங்க்கு ரெடியான புழு வந்து என்ன பண்ணும், அந்த தழையிலே ஸ்பின்னிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அதை பார்த்துட்டு ஒரு ரேக்குக்கு ஒரு 10க்கு மேலே இல்லை ஒரு 15க்கு மேலே ஒரு ரேக்குக்கு அடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வலையை எடுத்து வச்சிடலாம். அந்த வலையில் ஏறி அது கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். அது ஒரு 3 நாள் ப்ராசஸ்ன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம அதை பார்க்க தான் போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தழை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து இதுக்கு நம்ம தழை வைக்கணும். இதுக்கு போதுமான தழை இல்லை. அதனால் இது வந்து தழை நம்ம இங்கே அதிகமாக வச்சுருந்தாலும் அது ஸ்பின்னிங்க்கு வந்துட்டு இருக்கோம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான தழை இல்லை. அதே நம்ம அப்படியே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தழை அப்படியே இருக்குது. அப்போது இது எல்லாமே போதுமான அளவுக்கு தழை சாப்பிட்ருச்சு. அப்போ இதில் இது எல்லாமே ஸ்பின்னிங் அடிச்சிருக்கும். ஒரு குத்து மதிப்பாக நம்ம கணக்கு. இது பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள், இது எல்லாமே நூல் தான். இது என்ன பண்ணும், சாப்பிட்டு முடிச்சதால் அது போதுன்றதுக்காக உள்ளே போயிட்டு ஸ்பின்னிங் பண்ணிகிட்ருக்கோம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தழை இல்லை. இங்கெல்லாம் நம்ம வலை வைக்க முடியாது. அப்போ எப்படிங்க ஒரு நூல் கட்டின இடத்துல மட்டும் ஒரு வலை வைப்பீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஃபுல்லாகவே நம்ம மேலே தழையை வச்சுட்டு இது மேலேயும் வலையை வச்சுட்டு இந்த ஸ்பின்னிங் அடிக்கிறது அதுக்கு மேலேயும் வலையை தான் வைக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவும் எல்லாமே ஸ்பின்னிங்க்கு ரெடியாக தான் இருக்கும். கொஞ்சம் வயிறு குறையாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா, அதாவது கொஞ்சம் வயிறு குறையாக இருக்கும். அந்த குறைக்கு வந்து நம்ம வச்ச தழையை லைட்டாக கடிச்சிட்டு அதுவும் மேலே ஸ்பின்னிங்க்கு வந்துடும். நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கோல்டு கலரில் அப்படியே தெரியும் பாருங்க. அந்த உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அவங்களுக்கே இது வந்து இந்த புழு ஒயிட்டாக தெரியுதுங்களா? இந்த புழு வந்து பாருங்க அப்படியே கோல்டு கலரில் தெரியும். இதெல்லாம் ஸ்பின்னிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. அதாவது உள்ள நூல் கரெக்டாக இதுவாகிடுச்சு, ஃபார்ம் ஆயிடுச்சு. இல்லை பாருங்க, ஒரு சில நூல் கட்டிட்டு இருக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், வாயிலேருந்து நூல் வரும் பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட இடத்துல மட்டும் தழையை வச்சுட்டு மேலே அப்படியே வலைய வச்சிட வேண்டியதுதான்.